என் ஒய்ஃப் சொல்கிறா நல்லா இருக்குது, இருந்தாலும் அவன் கொடுக்குற ஆடு, பணம் அத்தியாவசியமாக இருக்கணும் கையில், அவன் கொடுக்குற ஆடு அந்த மாதிரி. என் ஒய்ஃபு சொல்கிறா 4 பர்னர் வச்சு ஸ்டவ் வந்துக்குதான் வாங்கணுன்றா. இந்த 2 பர்னர்லேயேங்க வெறும் சாம்பாரும் உருளைக்கிழங்கும் தான். இதுக்கு எதுக்கு 4 பர்னர்? இதுவே அதை வச்சுட்டு நடுவில் நடுவில் வந்து சீரியல் பார்ப்பான். நான் அன்றைக்கி கேட்குறேன், என்னமோ கருகுன வாசனை வருதுன்னு. ஐயோ ரசத்தை சுட வச்சேங்கன்றா. அப்போ கூட சுட வைக்கிறது தான், புதுசாக வைக்கிறது இல்லை. இதுக்கு 4 பர்னர். வெட் கிரைண்டர் ஏற்கனவே இருக்குது, கவர்மெண்ட் கொடுத்தது. ஒன்று புதுசு வாங்கணுன்றா. என்னென்னா டில்ட்டிங் வெட் கிரைண்டர். என்னென்னா அரைச்ச உடனே அதை சாய்ச்சிக்குமா, என்ன சாய்ச்சாலும் கல் மாதிரி இருக்க போகுது இட்லி. இல்லைங்க, ஆமாம், இந்த டேபிள் மேட்டை தயவு செஞ்சு வாங்கிடுங்க என்ன, இல்லைன்னா கேஸ் போடுவானுங்க போல இருக்குது. அதில் டெட் பாடியை தவிர எல்லாம் வைக்கலாம் சொல்கிறாங்க. இல்லை வாங்க வைக்கிறாங்க, அதுக்காக சொல்கிறாங்க. விளம்பரங்கள் உங்களை தூண்டுகிறது, வாங்க வைக்கிறாங்க. ஒரு ஃபோன் மிஸ்டு கால் கொடுத்தா போதும் வந்துடுது. பயமாக இருக்குது மிஸ்டு கால் கொடுக்க, யாராவது நம்பரு தப்பாக அடிச்சிட போகணும்னு. ஏன்னா அன்றைக்கி அப்படி தான் நினச்சிட்டு எங்கள் கட்சியில் இணைஞ்சதுக்கு நன்றின்னு வந்தது. ஐயோயோன்னு மிஸ்டு காலுங்க அது. நான் ஏதோ ஒரு கால் அனுப்பிச்சேன். அதனால் ரொம்ப பயமாக இருக்குது. பணம் என்பது தான் தேவை. சில பேர் பணம் வந்தாலும் பாரதி ரொம்ப அழகாக போடுறான் பாருங்களேன், தனமும் இன்பமும். அப்போ அது வேற, அது வேற. தனம் வந்துவிட்டாலே இன்பம் வந்தது என்று நினைக்காதீர்கள். ஆனால் தனத்தை வைத்துக்கொண்டு இன்பத்தை அடையலாம். நிறைய பேருக்கு அது தெரியல. 20 வருஷம் முன்னால் பணக்காரனா வந்த மாதிரி நடுரோடில் இருக்கிறவன் தெரியும் வந்திருக்கான். அண்ணெல்லாம் நிறைய பேரை பார்த்துருப்பார் வழக்கறிஞர். 100 ஏக்கர் நிலம் வச்சு ஜமீன் மாதிரி இருந்தவன் ஒரு சின்ன தகராளுக்கு வந்து இல்லை வக்கீலுங்க பிரித்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ட்ரெயினுக்கு டிக்கெட் இவங்க எடுத்து கொடுத்து அனுப்புவாங்க. ஊர் போய் சேரல, சும்மா சொல்கிறேன். புதுசு புதுசாக தொழில் பண்ணுறேன்னு ஆரம்பிப்பாங்க. புது தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை பற்றி விளங்காமல் போயிடுவாங்க. ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவு தனம் வைத்திருந்தாலும் சரி, கடைசி வரை உங்கள் குடும்பம் நடுத்தெருவில் இறங்காத அளவுக்கு நீங்கள் தொழில் செய்தால் மட்டுமே தனமும் இன்பமும் பெற முடியும். நிறைய பேர் வேலை மாற்றிக்கிட்டே இருப்பான் தெரியுமா? அவனுக்கெல்லாம் இது ஒரு மகாகவி பாரதியுடைய சரியான வரி. தனம் தேவை, இன்பமும் தேவை. மகாகவி பாரதி தனம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆனால் ஒன்று, பாரதி வார்த்தையை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு, இப்போ பாரதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனாக சில கவிதைகள் எழுதினான்.
அவன் ஒரு மகா புருஷன், சித்த புருஷன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய வரிகள் எல்லாம் மனிதனான வரியாக இருக்கும். திடீரென்று பார்த்தீங்கன்னா ஒரு சித்த புருஷனுடைய வரிகளாக இருக்கும். பணத்தினை பெருக்கு, புதிய ஆத்திச்சூடி. பணத்தை பெருக்கு. ஆனா சித்த புருஷனா சொல்றான், அவங்ககிட்ட பணமே இல்லை. எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா இறைவான்றான். காசே இல்லை. 6 மாசமா வீடு வாடகை பாக்கி, காலையில் டிஃபன் கிடையாது. பாரதியுடைய வார்த்தைகள், எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா இறைவா அப்படின்னா என்ன அர்த்தம்? சித்த புருஷனாக பேசுகிறான். நிதி செய்தாரை மானிடர் பணிக்குவர். நீ பணம் மட்டும் சம்பாரிச்சிடுறா, எல்லாரும் உன் முன்னால நாய் மாதிரி நிற்பாங்க. மகாகவி பாரதி சொல்றான். அவரே சொல்றாருங்க, எனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு அவரே சொல்றாரு. கணக்கும் செல்வம் 100 வயது இவையும் தர நீ கடவாயே. அதாவது கணக்கும் அவருக்கும் நம்மள மாதிரி ஆசை, அவருக்கு வர செல்வத்தை தூக்க முடியாத அளவு இருக்கணுமா, 100 வயசு இருக்கணுமா. இது ஒரு சராசரி மனுஷனாக சொல்வது. பராசக்தியிடம் கேட்கிறார், என்னை வந்து உப்பு மிளகா புளிக்கெல்லாம் கவலைப்பட வச்சுட்டீங்கன்னா நான் நாத்திகன் ஆயிடுவேன்னு கேட்கிறார். பணம் தேவை என்பது பாரதிக்கு புரிகிறது. ஆனால் அதே பாரதி தான் எழுதுகிறார், மாசுரு மாக்கள் பொய் நட்பு மாதர் நினைப்பில் நீசர்க்கு இனிதான தனத்திலும் பண்ணால் மயங்கி இருந்தேன் என்று சொல்லுகிறார். இது சித்த புருஷருடைய வார்த்தை. ஆக மகாகவியுடைய வார்த்தையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது, தனமும் இன்பமும் வேண்டும். தனம் இருந்தால் இன்பம் வரும். இன்பம் என்பது வெளியே இருந்து உள்ளே வருவதல்ல. இன்பம் மகிழ்ச்சி எல்லாம் உள்ளே இருந்து வெளியே போவது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்த்தால் உள்ளே இருந்து வெளியே போகின்ற மகிழ்ச்சி, உள்ளே மகிழ்ச்சி எப்படி உண்டாகும் என்று சொன்னால், ஒரு தனம் ஒரு பணம் நம்மிடம் நமக்கு தேவையான அளவுக்கு இருந்துவிட்டால் உள்ளத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சி நம் வாழ்க்கையை பிரகாசமாக வைக்கும். நன்றி.